இன்னைக்கு நம்முடைய திருமணத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட தலைப்பு அன்பின் வெளிப்பாடு. அன்பை பற்றி நான் அநேக நேரங்களில் தியானித்திருக்கிறோம். இந்த அன்பானது எப்படிப்பட்டது என்று கொரிந்தியரில் பவுல் என்ன செய்கிறார்? அன்புக்குன்னு ஒரு அதிகாரம் முழுக்குமே என்ன செஞ்சிருக்காரு, எழுதியிருக்காரு. நீங்கள் எடுத்து வாசிங்கள். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 6 முதல் 9ஆம் வசனம் வரை. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4 முதல் 9ஆம் வசனம் வரை.
அன்புக்கு மிகுந்த சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்குப் பொறாமை இல்லை. அன்பு தன்னைப் புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதைச் செய்யாது, தற்பெருமை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்திலே சந்தோஷப்படாமல் சத்தியத்திலே சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒருக்காலும் ஒழியாது. தீர்க்கதரிசனங்களானாலும் ஒழிந்துபோம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்துபோம், அறிவானாலும் ஒழிந்துபோம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்கதரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது, குறைவாக வருகிறதும் குறைவாக ஒழிந்துபோம்.
போதும் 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 போதும். இங்கே பார்த்தீங்கன்னா பவுல் என்ன செய்கிறார்? அன்புக்கு ஒரு அதிகாரமே எழுதி வச்சிருக்காரு. ஏன்னா அன்பு வந்து இப்போ கடைசி நாட்களில் நமக்கு என்ன செய்யுது, மிகவும் முக்கியமானது. ஆண்டவருடைய அந்த கடைசி நாட்கள் கூடிய அந்த வெளிப்படுத்த விசேஷ கடைசி காலத்தில் அன்பு குறைந்து போகும்னு எழுதியிருக்கு. அன்பு அப்போ நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு விசேஷமாக இருக்கிறது. இன்றைக்கி நம்ம திருவசனத்தின் மூலமாக நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு 3 தலைப்பாக பார்க்க போகிறோம். அன்பின் வெளிப்பாடு என்ன செய்யுதுன்னா, ஃபஸ்ட்டு தன்னிடத்தில் உள்ளதை தருவது. நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை வந்து என்ன செய்யணும், மற்றவர்கிட்ட கொடுக்கணும். அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து எனக்குரியதை நானே என்ன செய்தேன், எனக்கே இவ்வளோதான்ப்பா இருக்குது, நான் எல்லாம் உனக்கு இவ்வளோ தாரேன் அப்படின்னு இல்லாமல், இந்தாப்பா என்கிட்ட இவ்வளோ ரூபா இருக்குன்னா இது முழுசும் உனக்கு தான்ப்பா அப்படின்ன மாதிரி தனக்குரியதை தருவது. இன்னொன்று என்னது, தன்னையே அர்ப்பணித்து கொடுப்பது என்று 3 தலைப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். முதலாவது அன்பின் வெளிப்பாடு, தன்னிடத்தில் உள்ளதை தருவது. 1 யோவான் 4 7 8ஆம் அதிகாரம் யாராவது வாசிங்க. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 7 8 வசனங்கள்.
பிரியமானவர்களே, ஒருவரிலொருவர் அன்பாயிருக்கக்கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார். இன்றைய நாட்களில் நம்ம என்ன செய்கிறோம், அநேகர் இடத்துல அன்பு செலுத்துகிறோம். அநேகர் நம்ம இடத்துல என்ன செய்கிறாங்க, அன்பை செலுத்துவாங்க. ஆனால் நம்ம செலுத்த உண்மையான அன்பாக இருக்கலாம். ஆனால் நமக்கு எய்த்தாப்பில் இருக்கவங்க செலுத்த அன்பு உண்மையாக இருக்கான்னா அநேக நேரங்களில் என்ன செய்யுது, ஏமாற்றி விடுகிற அன்பாக இருக்கிறது. மாயமான அன்பு, சுயநலம் கலந்த அன்பு, மேலோட்டமான அன்பு. சில பேரை எப்படி அன்பு செலுத்துவாங்கன்னா, தனக்கு இது தேவை, எப்படா இவன்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கொஞ்ச நாள் அன்போடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயம் கிடச்சோன்னு நம்ம நினச்சிடுவாங்க, தள்ளி உதறி விட்டு போயிடுவாங்க. கடைசியில் நீ யாருப்பா, நான் உன்கிட்ட அன்பு செலுத்தினானா அப்படின்னு அடுத்தவங்கள்ட்ட அன்பு செலுத்துறதுக்கு போயிடுவாங்க. ஆனால் இது வந்து என்னது இல்லை, நிலையேற பட்ச அன்பு இல்லை. சில பேர் சுயநலத்துக்காண்டி அன்பு காட்டுவாங்க. சுயநலம் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு விஷயத்தில் போகணும், மேலே போகணும் அப்படின்னா இந்த ஆளை பிடிச்சோம், அவரை பிடிச்சோம் அப்படின்னா நம்ம போயிடலாம் அப்படின்ட்டு அவர்கிட்ட ரொம்ப நெருங்கி பழகுற மாதிரி எல்லா விஷயமும் அன்பு ரொம்ப என்ன செய்வாங்க, மாய்க்காலமாக மேலோட்டமான அன்பாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் நம்மக்கிட்ட செலுத்துகிற அன்பு என்ன செய்யுது, ஒரு காலம் அப்படிப்பட்ட அன்பு இல்லை. ஆண்டவர் நம்மகிட்ட என்ன செய்யுது, அன்பாகவே இருக்கிறார். அவர் செலுத்துகிற அன்பு என்ன செய்யுது, உண்மையுள்ள அன்பு. வசனத்தை கூட பார்த்தோம்னா, மனுஷனை நம்பதை பார்க்கிலும் தேவன் மேல் கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதே நலம் போட்டிருக்கு. அநேக நாட்களை நம்ம இவங்க எனக்கு செஞ்சிருவாங்க, இதை இவங்களால நமக்கு செய்ய முடியும், வைக்க முடியும், நம்மளும் அநேகர்கிட்ட அன்பு செலுத்துகிறோம். ஆனால் அவங்க அவங்களுடைய விஷயம் முடித வரைக்கும் தான் நம்ம பார்ப்பாங்க. ஆனால் அந்த விஷயம் நெருங்கும் போது என்ன செஞ்சிருவாங்க, நம்மளை உதறி தள்ளி விட்டு வேறொரு இடத்துல என்ன செய்வாங்க, அன்பு செலுத்த போயிடுவாங்க. இதை நம்ம பார்த்தோன்னா தன்னிடத்தில் உள்ளதை தருவது. இதே மாதிரி தான் ஒரு நாள் என்ன செஞ்சாங்க, யோவானும் பேதுரும் என்ன செஞ்சாங்க, ஆலயத்துக்கு கடன் சென்றாங்க. கடன் செல்லும் போது என்னாச்சு, ஒரு சப்பானி வந்து என்ன செய்தான், ஆலயத்தின் வெளியே உட்காந்து என்ன செய்தான், பிச்சை கேட்டுட்டு இருக்கான். அப்போ பேதுருட்ட கேட்கும் போது என்ன சொன்னார் பேதுரு, ஏன்டா என்ன செய்யல, பொண்ணும் பொருளும் இல்லையேப்பா, என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லையா என்கிட்ட, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் என்னிடத்துல இருக்கிறத நான் உனக்கு என்ன செய்ய தாரேன்னு சொல்லி இயேசு நாமத்தினால எழுந்துருனாரு. அந்த சப்பானி என்ன செஞ்சான், எழுந்து உள்ளே ஆலயத்துக்குள்ளே வந்து என்ன செஞ்சான், ஆண்டவரை மகிமைப்படுத்தினான். இதே போல் தான் நம்மளும் ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட வந்து பிச்சை கேட்காங்க அப்படின்னா, இவ்வளோ தான்ப்பா தொகை, இவ்வளோ தான் நான் கொடுக்க முடியும் அப்படின்னு இல்லாமல் தன்னிடத்தில் இருக்க எல்லாத்தையும் என்ன செய்யணும், கொடுத்து அர்ப்பணிக்கணும். அப்போ தான் என்ன செய்ய முடியும், நம்மளால் பிற இடத்துல மிகவும் உண்மையாக நம்மளால் என்ன செய்ய முடியும், அன்பு செலுத்த முடியும். இரண்டாவது விதம் பார்த்தீங்கன்னா தனக்குரியதை தருவது. தனக்குரியதை தருவதுனா எப்படி தர, இப்போ எனக்கு வீடு இருக்குது அப்படின்னா நான் அந்த வீட்டை என்ன இன்னொருத்தர் பேரில் எழுதி வைக்கவா முடியும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. தன்னிடத்துல இருக்கிறத நம்ம என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு கொடுத்து பழகணும். அதுதான் நம்ம என்ன செய்யணும், கிறிஸ்மஸ்ன்னு பார்க்கோம். கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம ஏன் கேக் கொடுக்கோம் எல்லாருக்கும், மற்றவர்களுக்கு நான் ஏன் கேக் கொடுக்கோம்? மகிழ்ச்சியை வெளிப்படுத்த என்ன செய்யுது, ஆண்டவர் பிறந்திருக்கிறார் என்பதை நம்ம என்ன செய்யணும், விசுவாசித்து அவரிடத்துல நம்ம என்ன செய்யணும், சொல்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்காண்டி ஒருத்தர் அடிக்கப்பட்டு பிறந்திருக்காருப்பா, அவர் உங்களுக்காண்டி பாடுபட்டிருக்காரு, உங்கள் பாவத்தெல்லாம் என்ன செஞ்சிருக்காரு, சுமந்திருக்காரு. அப்படிங்கிறதுனால அந்த கேக் கொடுக்கறது என்ன தான், நம்ம ஒரு சுவிசேஷம் அறிவிக்க மாதிரி தான் அறிவிக்கும். அவங்கள்ட்ட கொடுத்து இந்த மாதிரி நம்முடைய மகிழ்ச்சியும் நம்முடைய அன்பை என்ன செய்யும், ஆண்டவர் நமக்கு அன்பு செய்தார், எனக்கு ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சார், அன்பை காமிச்சார், எனக்கு கொடுத்தாரு, நான் எல்லாருக்கும் என்ன செய்வேன், உதவி செய்வேன், அன்பு கொடுப்பேன். அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். ஆண்டவர் எனக்கு தந்திருக்காரு இந்த விஷயம், எனக்கு வந்து ஆண்டவர்கிட்ட நான் கேட்டுகிட்டே இருந்தேன். சில பேர் என்ன செய்வாங்க, பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே நான் எனக்கு என்ன செய்தேன், நான் இந்த விஷயத்த உங்களுக்காண்டி செய்கிறேன், எனக்கு வந்து இந்த விஷயத்தை மட்டும் தாங்க அப்படின்னு. அநேக நாட்கள் நம்மளும் என்ன செஞ்சோம், இந்த மாதிரி பொருத்தனை பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கோம், ஜெபம் பண்ணியிருக்கோம். இதே போல தான் ஆண்டவர் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஆண்டவர் நமக்கு பிறந்திருக்காருங்க. ஒரு மிகப்பெரிய ஆண்டவருடைய பிள்ளைங்க மிகப்பெரிய ஒரு என்ன செஞ்சிருக்காரு, ஒரு பரிசை நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த பரிசை அந்த அன்பை என்ன செய்யணும், மற்றவர்களுக்கு என்ன செய்யணும், கொடுத்து அவர்களையும் ஆண்டவருடைய பிள்ளையாக நம்ம மாற்றணும். அவர்களுக்கும் நம்ம என்ன செய்யணும், அன்பை கொடுக்கணும். ஒரு சிறுகதையில் பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதர் வந்து ஒரு உணவகத்துக்கு போகிறாரு. உணவகத்துக்கு போகும்போது அவர் பார்க்கல, அவருக்கு நேரம் ஆகிட்டு அவசரமாயிட்டுன்னு நினச்சார். ஃபோன் பேசிக்கிட்டே உள்ள கடன் செல்கிறார். கடன் செல்லிவிட்டு அவருக்கு சாப்பிட கூட என்ன செய்யலை, நேரம் இல்லை, ரூபாய் என்ன செய்யுது கம்மியாக தான் இருக்குது. அவர் மிகப்பெரிய மனிதன் அப்படின்னா அவருக்கு அவர் கீழே ஒரு 4 கம்பெனி 5 கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட மனிதன். அன்றைக்கி யாருமே ஆள் கூடலாம் வைக்கல, அவர் மட்டும் தனியாக இருக்கார். யாருக்கு என்ன செய்யலை, இவரை தெரியலை. அதனால் என்ன செய்யார், அவர் கையில் கொஞ்சோண்டு தான் காசு இருக்க வச்சு என்ன செய்யார், சரி ஒரு சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு நம்ம போயிடுவோம், போயிட்டு நம்ம பிற வந்து சாப்பிட்டுக்கிடுவோம் அப்படின்னு ஒரே ஒரு பார்சல் சாப்பாடு மட்டும் வாங்குதாராம். வாங்கிட்டு அவர் வெளியே வராராம். வெளியே வரும்போது அந்த சப்பானி ஆலயத்தின் வெளியே உட்காந்துருக்க மாதிரி ஒரு மனுஷன் வந்து ஒரு பையன், சின்ன பையன் வந்து நிற்கானா, ஏதாவது சாப்பிட தாங்களேன், காலையிலேருந்து நான் சாப்பிடல அப்படின்னு. அவர் உடனே யோசிக்காராம். யோசிச்சுட்டு, நம்மளும் இதே மாதிரி தானே முக்காலத்தில் இப்படி தானே ஒவ்வொரு ஹோட்டல் முன்னாடியே நம்மளும் நின்னோம், நம்மளையும் ஆண்டவர் என்ன செஞ்சார், இந்த மாதிரி ஒரு சிறுவன் மாதிரி இருந்த என்ன தானே இப்போ உயர்த்தி ஒரு 5 கம்பெனிக்கு 6 கம்பெனிக்கு என்ன செஞ்சுருக்காரு, அதிபதியாக உட்கார வச்சுருக்காரு. அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்மளும் இந்த மாதிரி பசியால் வாடுதவங்க எல்லோரும் என்ன செய்யணும், காப்பாற்றணும்னு சொல்லி அவர் அந்த பையனுக்கு அந்த சாப்பாடை கொடுத்தாராம். இதுதான் தன்னுடைய தனக்கு இருக்கிறத கொடுக்கணும். நமக்கு இருக்கிறது இதான்ப்பா இருக்குது எனக்கு அப்படின்னா நம்முடைய அன்பை சந்தோஷத்தை எல்லாருக்கும் என்ன செய்யணும், வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்கணும். மூன்றாவது பார்த்தோம்னா தன்னையே கொடுப்பது. பிதாவான தேவன் வந்து என்ன செய்தார், குமாரனை நமக்கே கொடுக்கார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 14, 16 வாசிங்க. 14, 16. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 14, 16.
பிதாவானவர் குமாரனை உலக இரட்சகராக அனுப்பினார் என்று நாங்கள் கண்டு சாட்சியிடுகிறோம். தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
தேவன் என்ன செய்தார், அன்பாக இருக்க வேண்டாம், தேவன் என்ன செஞ்சிருக்கார், நிலைத்திருக்கிறார். கடந்த நாட்களில் எங்கள் அப்பாவுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சகோதரர் ஒருவர் இறந்து விட்டார். ஆனால் அவர் எப்படி செய்வார்னா, எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி பழகினார். அவர் காட்டாத அன்பே இல்லை எங்கள் குடும்பத்தில், நாங்களும் அவர்கிட்ட காட்டாத அன்பே இல்லை. ஆனால் அவர் இப்படி போவாருன்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. அந்த அன்பு என்ன செஞ்சுட்டு இழந்து விட்டது. இதுதான் ஆண்டவர் நமக்கு செய்கிறார். மனுஷனுடைய அன்பு ஒரு நாட்களில் என்ன செஞ்சிடும், இழந்து விடும். எப்படியாவது அவர் இப்போ வந்து ஏமாத்த உள்ள ஒன்றும் செய்யலை, திடீர்னு அவர் இறந்துட்டார். ஆனால் இப்போ அந்த அன்பு எங்களை என்ன செய்யலை, எங்களுக்கு இல்லை. அப்படிங்கும் போது ஆண்டவர் தான் நமக்கு என்ன செய்யார்? அப்போதுலேருந்து நான் பிறந்ததுலேருந்து நான் இன்னும் வளர போகிற ஸ்டேஜ் வரைக்கும் என்ன செய்ய போகிறார்? ஆண்டவர் தான் நமக்கு அன்பு செலுத்த போகிறாரு. இப்போ அவர் இல்லைனாலும் என்ன செய்யலாம்? அன்பு நமக்கு வந்து தேவன் தான் கொடுக்க முடியும். அந்த அன்புக்கு பதிலாக தான் ஆண்டவர் நம்ம என்ன செய்கிறார்? அவரை ஒரு தகப்பனா ஒரு தாயா, யாருக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லையோ அந்த ஆர்ஃபனேஜ் ஹோம்லலாம் அவங்களுக்குலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏசப்பா தான் உனக்கு என்னது அப்பா, உனக்கு அம்மா அப்படின்னு தான் சொல்லி வளர்ப்பாங்க. அதே மாதிரி தான் ஆண்டவர் நம்ம என்ன செய்தார்? அவரே நம்மகிட்ட ஒப்படைக்கார். தம்முடைய குமாரனே அவர் என்ன செய்தார்? ஒப்படைக்கிறார். ஆண்டவராக தான் என்ன சொன்னார்? உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறு அப்படின்னு ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார்? கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அதே போல தான் நாம் என்ன செய்கிறோம்? கற்றுக் கொடுக்கோம். அவர்கள் சில வேளையில் நம்ம என்ன செய்யலாம்? ஏமாற்றி விடலாம், வஞ்சித்து விடலாம். ஆனால் நம்ம என்ன செய்யக்கூடாது? அதுக்கெல்லாம் கவலைப்படாமல் நம்ம இன்னும் நம்ம என்ன செய்ய முடியுமோ அன்பு அதிகமாக செலுத்திக்கிட்டே இருக்கணும். பைபிளில் கூட வசனம் இருக்குது, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், நியாயம் செய்கிறவன் இன்னும் நியாயம் செய்யட்டும் தான் இருக்குது. அதே மாதிரி தான் நம்மளும் எல்லார் இடத்திலும் அன்பு செலுத்துவோம். சகோதரர்களை ஒருமித்து நாம் என்ன செய்வோம்? அன்பை செலுத்த செலுத்த ஆண்டவர் அந்த அன்புக்கு பலனாக நம்மிடத்தில் அநேகவற்றை கொடுக்கிறார். இதிலே நான் நம்முடைய ஆண்டவர் என்ன செஞ்சார்? தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்கு என்ன செஞ்சார்? பரிசாக அன்பாக நமக்கு என்ன செஞ்சார்? அனுப்பிவிட்டார். அவர் நம்முடைய பாவங்கள்லாம் சுமந்து தீர்த்தார். அந்த அன்பை தான் அவர் நம்மிடத்தில் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். அதே போல் நாமும் அவர் கொடுத்த அன்பை மற்றவரிடத்தில் பகிர்ந்து மற்றவர்களையும் அவருக்கே என்று நம் ஆத்ம ஆதாயம் செய்ய தேவன் தாமே நமக்கு கிருபைகளை அளிப்பார்களாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார்.